Hi everybody, தலைவரை சீண்டிய சினிமா விகடன் நேரடியாக பதிலடி கொடுத்த தலைவரின் பிஆர்ஓ ரியாஸ் பாராட்டும் ரசிகர்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியும் யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம் உடனடியா subscribe பண்ணீங்க. சூப்பர் ஸ்டார் அதிரடி காட்டிய படம் தான் கூலி.
நன்றி.
ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெளியாகுது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த நிலையில தலைவருடைய படத்தை எப்படியாவது கொச்சப்படுத்தணும், எப்படியாவது மட்டப்படுத்தணும் அப்படின்னு சில தற்குறிகளும் தற்குறியுடைய சொம்புகள், அதாவது நேரடியாக சொல்றேன், விஜய் அண்ணனுடைய சொம்புகள், எடுபுடிகள், அவங்க தான் இப்போ கூவிட்டு இருக்காங்க.
சரி.
ஏன்னா இது வைத்தெரிச்சல். தலைவர் இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரா, உடனே ஒரு உடனே அங்க கீழே போட்டு உடனே ஆளை வச்சு கோல்டு காயின் கொடுத்து காசு கொடுத்து ஓடுறது. என்ன சொல்றதுன்னா, இவர் வந்து விஜய்க்கு இருநூத்தி முப்பது கோடி சம்பளம், எவ்வளவு வேணா வாங்கிட்டு போ, ஏன் எங்களுக்கு என்ன தேவையா? யாரோ ஏதோ சொல்றாங்க, அவங்க ப்ரொடியூசர் சொல்றாங்க இவ்வளவு அமௌண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு, இதனால உனக்கு என்ன வைத்தெரிச்சல்? இதுதாங்க நான் கேட்கறேன். அதாவது தலைவர் கூட விஜய் அண்ணா நீங்களாம் கம்பேர் பண்றது அசிங்கமா நினைக்கிறேன் நாங்க. உண்மையாலுமே அசிங்கம் தான் இது. நீங்களாம் எங்க தலைவருடைய கால் தூசு கூட கிடையாது. இப்படியே ஆளை வச்சு கூவுற கூட்டம் தான் இவங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு பதிலடியா தான் இப்போ பிஆர்ஓ தந்திருக்காரு. அப்படி தலைவரின் சொந்தங்கள் பிஆர்ஓ ரியாஸுக்கு பாராட்டும் வாழ்த்துக்களும் தெரிவித்துட்டு இருக்காங்க. கொண்டாட்டத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். அதை நினைக்கிறேன் பாருங்க. தலைவர் is above the rating calibre for your kind info cinema Vikatan team அப்படின்னு தெரிவிக்க விட்டுருக்காரு.
D
அவங்க என்ன அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா அதை பாருங்க. சிட்டுக்கு பாடல் வீடியோ எப்படி இருக்கு, உங்களுக்கு ரேட்டிங் என்ன, அதுல ஜீரோல இருந்து பத்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஏண்டா படத்துடைய ரேட்டிங் சொல்லி தான் பாழா போச்சு நம்ம தமிழ் சினிமா. இப்ப திருப்பி பாட்டு கூடமாடா வந்துக்கிறீங்க. பாட்டு என்ன, அது ஒரு என்டர்டைன்மெண்ட், அது மியூசிக் எவ்வளவுதான், அதுல என்ன இல்லை உங்களுக்கு? மியூசிக் அழகா பண்ணியிருக்காரு அனிருத், அந்த பாடல் வரிகள் அறிவு அழகா பண்ணியிருக்காரு, அதுல நடனம் தலைவருடைய ஸ்டைலான நடனம். என்ன உங்களுக்கு அதுல என்ன ப்ராப்ளம்? ஏன் இந்த மாதிரி உங்களுக்கு கிறுக்குத்தனமான புத்தி வருது? ஏன் நீங்க தான் நியூஸ் சேனல்லு சினிமா பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் தேவையா? அந்த மாதிரி பேசிட்டு போங்க. இது என்ன டிஃபெக்ட், இதுல என்ன கருத்து கணிப்பு, இதுல என்ன இருக்கு? பாட்டு இசை ரசிக்கணும் அவ்வளவுதான். இதுல நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்றதுல என்ன உங்களுக்கு பிடிக்கல? அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா அதுல அழகா பாடியிருக்காரு நம்ம அனிருத் அவர்களும் சரி, டிஆர் அவர்களும் சரி. ரசிக்க தெரியாத ஜென்மத்துக்கு என்னத்த சொல்றது?
டி
டிஆர் உடைய பாணியில லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். தினக்கென தூதித்தா அப்படின்னு ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் ஏ நவுரா ஏ சவுண்டை ஏத்து தேவா வாராரு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ஏ
கேள்றா ஏ கேள்வி கேட்டு உசுர வாங்காதே, ஏ எங்க வேணா கேட்டுக்கோ, எல்லா ஊரும் பார்த்துக்கோ, ஏ தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, வரான் சொல்லிக்கோ, எதுக்கு பேச்சு ஒழுங்கா உட்காரு, எனக்கு பாசு இங்க கிடையாது, இனி தோஸ்தா இருந்தாலும் முறைக்கலாமா, சரி முடிச்சிடலாமா, ஏ நவுற ஏ சவுண்டை ஏத்து தேவா வாராண்டே, சிக்குடு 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 ஒய் சிக்குடு ஒய் அப்படின்னு வம்புக்கு நீயா இழுக்காத, எங்கிட்ட மோதி இழக்காத, பொல்லாத வேங்க உம்மூஞ்சி வீங்க, நான் போட்ட ரூல்ஸ உடைக்காத, நீ மட்டும் என் கையில கிடைக்காத, ஒப்பாரி சாங்கா அடிச்சாச்சு வாங்க, ஏ எங்க வேணா கேட்டுக்கோ, எல்லா ஊரும் பார்த்துக்கோ,
கூலி ஏ தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ, தேவா வரான் சொல்லிக்கோ அப்படின்னு போட்டு தெறிக்க விட்டுருக்காரு வரிகள்லாம். இந்த மாதிரி வரிகளை போட்டு அனிருத் இசையை போட்டு அற்புதமா ஒரு பாடலை உருவாக்கி இருக்காரு. நீங்க என்ன சாதாரணமா ஜீரோவுல இருந்து பத்து வரைக்கும் நீங்க இது சொல்லுங்க, கருத்து கணிப்பு வைக்கிறீங்க. அருமையான ஒரு பதிலடி இது. எல்லா ரசிகருடைய மனசுல இருக்கிற வேதனையை நம்ம ரியாஸ் அவர்கள் வெளிப்படுத்தியிருக்காரு. உண்மையிலுமே அவருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சினிமா விகடனுக்கு நீங்க பதிலடி கொடுக்கணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.